எனக்கு கொடுத்தாங்க, அதனால நான் சாப்பிட்டேன். தெரியுதா? எல்லாம் உடஞ்சிருச்சு. இது பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி. ஒரே ஆந்தம் கரடி வாய். ஐயோ கடவுளே, கருப்பா இருந்தாலும் செம்ம விஜய் கிருஷ்ணா. சரி விடு, நீ வேணா ரெஸ்ட் எடுத்துக்கோ கிருஷ்ணா, டென்ஷன் ஆகாத. நான் தான் விடு விடுன்னு சொன்னேன், நீ கம்முன்னு அவர் பேசினா பேசணும் விட்டுருந்தீங்கன்னா பேசி பேச்சு வளர்ந்தே இருக்காது. Nandini, you are so beautiful. உங்க பேர் என்ன? சாலப்பதியா? என்னோட ஆளு பேர் நர்மதா தான். காந்த கண்ணழகி. ராஜ்மோகன் என்ன லைவ் வர்றதே இல்லை, எங்க போனீங்க? பிஸி ஆயிட்டீங்களா? Day shift. Okay Jayaraj, நான் பார்த்தேன் டே ஷிஃப்ட் அனுப்புனீங்க. அமுதன் ஹாய், சாப்பிட்டீங்களா ஜெயராஜ்? ஸ்ரீதர் ஹாய். கலைவேந்தர் போடா பொறுக்கி நாயே, உங்க அம்மா பேரை ஏன்டா எனக்கிட்ட சொல்ற? புனித், உங்களுக்கு எந்த அனிமல் பிடிக்கும்? அனிமல் சொல்ல முடியாது, எதுவும் அப்படி பிடிக்காதுங்க. கிட்ஸா இருக்கிறப்போ என்னோட ஃபேவரட். எல்லாருக்குமே பிடிக்கும். அப்ப இருந்துச்சு இல்ல, அந்த ஞாபகத்துல தான் போகும்போது வாங்கினது இது, அது கடையில பார்த்து. ஸ்ரீதர் love nice, நீயே குழந்தை தான் அப்படியா? இந்த யூடியூப் எப்போ பேன் பண்ணுவாங்க? மேபி இருக்கலாம் மனோஜ், இருக்கலாம். நிறைய பேர் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா அதில் க்ரோ ஆகி போயிட்டு இருக்காங்க. சில பேரோட லைஃப் இதுவாக தான் ஆயிட்டு இருக்கு. பேன் பண்ணா அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்? டோரா வேற அனிமல் பிஸ்கெட் கேட்டா தராதே. ஏன்? Ramji, do you know Hindi? Don't நோங்க. சுனில் ஹலோ சொல்லுங்க. நிஷாந்த், மனோஜ், அழகு எல்லாம் வயசு 60 போயிடும் ப்ரோ, பொண்ணுங்க பசங்க எல்லாருக்குமே. ஆமா கண்டிப்பா அழகு நிரந்தரம் இல்லைங்களேங்க. டார்லிங், அந்த பிஸ்கெட் 1/4 கிலோ 10 ரூபாய் தான். 1/4 கிலோ 10 ரூபாயா? அட கடவுளே, அது ஒரு பாக்கெட், அது எவ்வளோன்னு தெரிலங்கங்க. 40 ரூபான்னு வாங்கினேங்க. இங்கெல்லாம் அப்படிதான் விற்கிது. 1/4 கிலோ 10 ரூபானா வாங்கலாமே. அது ஹாஃப் கேஜி கூட இருக்கா? ஹாஃப் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. விஜே சித்து பிளாக்ஸ் பார்ப்பீங்களா? விஜே சித்துவா? பார்க்க மாட்டேனே, ஏன் கேட்குறீங்க? நிஷாந்த் ஃபேஸ் மறந்துட்டு தெரியுது, வேற எதுவும் தெரியல.
ஃபேஸ் மட்டும்தான் தெரியணும், வேற என்ன தெரியணுன்றீங்க? விஜய் டைம் அவுட் கொடுத்துடலாமா? இன்ஸ்டா ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணுவாங்க, பண்ணவங்கெல்லாம் பாவம். ஆ அப்படியா? வாங்க டைம் லைன் டிரைவர் வாங்க, வணக்கம். Kalaiyarasan hi heroine, how are you heroine? ஃபைன்ங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க டபுள் டச் போட்டு கமெண்ட் பண்ணலாமே. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்து, நான் என்ன டெய்லி ஃபோன் பண்ண ஆளே இல்லை, யாருன்னா பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரிலாம் சொல்கிறீங்க. எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ண வேணாங்க, நம்பர்லாம் கொடுக்க முடியாதுங்கங்க. கண்டவன் திட்டுறாங்க, இவங்க என்ன ப்ரோ பண்ணுவாங்க? அதுக்கு இவங்க என்னங்க ப்ரோ பண்ணுவாங்க? Vishal hi. Okay, live முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு. யாரும் வர மாட்டீங்க, லைக் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சூப்பர் சாட் யாரும் போட மாட்டீங்க. என்ன நிஷாந்த்? ஆளவந்தான் ஹாய். சரி ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக லைவ்ல இருந்து நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி, ஸ்பேனஸ்க்கு நன்றி. எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க, பத்திரம் வெளியில் ஆஃபீஸ் போகிறவங்க பத்திரமா போங்க, ஓகேவா? எல்லாரும் சாப்பிடுங்க, தூங்குங்க. நாளைக்கு லைவ் காலையில் மேபி தெரியல, டைம் இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுவேன். அப்படிலாம் ஈவினிங்கும் வந்து எப்படியாச்சும் ஒரு லைவ் வந்துடுவேன் நாளைக்கு, ஓகேங்களா? நீ ஹாய் வேறு அவனுக்கு. விஷால் ஹாய். ஓகேவா? எல்லாருக்கும் tata, take care, bye bye சொல்லுங்க, பாய்.